Om Sairam, Jai Sairam. என் அன்பு குழந்தையே, என் செல்வமே, உன் சாய்தேவா உன்னிடம் மிகவும் முக்கியமான ஒன்றை கூற வந்திருக்கிறேன். என் பிள்ளையான நீ எங்கு நாம் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொள்வோமோ, நாம் தவறு செய்கின்றோமா, இல்லை நம்மை சுற்றி இருப்பவர்கள் வேண்டுமென்றே நம்மை காயப்படுத்துகிறார்களா என்று நினைத்து நினைத்து குழம்பி போய் இருக்கிறாய். என் செல்வமே, உன் நிலைமை எனக்கு தெரியும், உனக்கு என்னை தெரியும். உன் வாழ்வை உன் சாய்தேவா நான் கவனித்து வருகிறேன். நம்பிக்கையோடு இரு. உன் கண்ணெதிரே கற்சிலையாய் நான் தெரிந்தாலும் உன் மனதிலும் எண்ணத்திலும் கரைகிறதல்லவா என் திருநாமம். அதிலே உணர்ந்திடு, நான் உன் சாயப்பா உனக்காக இருக்கிறேன் என்று. என் செல்லமே, தைரியம்தான் உனக்கு உறுதுணையாக இருக்கும். சில நிகழ்வுகள் உன்னை அச்சுறுத்தி பார்க்கும். அதன் சலசலப்புக்கு நீ அஞ்சிவிடக்கூடாது. உன் பொறுமை இழந்து அவசர அவசரமாக முடிவெடுக்க கூடாது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள உனக்கு வாய்ப்பு கிடைக்கும். அது உன் வாழ்வில் சரியான தீர்மானத்திற்கு வழிகாட்டும் நேரம் இது. இப்போது உன் பயணத்தை நீ தீர்மானிக்கவில்லை, அதை நானே தீர்மானித்தேன். நீ செல்லும் பயணத்தில் உன் வாழ்விற்கான ஒரு நன்மை உள்ளது. அதோடு உன் மனக்குழப்பத்திற்கும் நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்கும். எல்லாம் நன்மையில் முடியும். ஒரு அற்புதமான காலகட்டம் இது. என் கண்ணே, மனம் வலிக்கும் போது அதற்கு ஒரே மருந்து சாயப்பா என்னை காத்திடுங்கள், ஓம் சாய்ராம் என்று சொல். உன்னை கன பொழுதுகள் கூட கண்கலங்க விடாமல் நான் உன்னை காப்பேன். என் செல்லமே, உன் வாழ்க்கை நீ நினைத்ததை விட சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக இருக்கும். ஓம் ஜெய் ஸ்ரீ சாய்ராம்.